அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னா, ஒன்று பார்த்தேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இழப்பதற்கு ஒன்றுமில்லை இந்த உலகிலே, ஆனால் அடைவதற்கு இந்த உலகே இருக்கிறது. அதாவது என்னன்னா, இந்த உலகத்துல எதை வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் இழந்துடலாம். ஆனா நீங்க இழந்தத இழந்ததை விட அதிகமாகவும் அதை விட சிறந்ததாகவும் அதை விட மதிப்பு மிக்கதாகவும் பெறுவதற்கு இந்த உலகத்துல நிறைய இருக்கு. அதனாலதான் சொன்னாங்க, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை இந்த உலகிலே, ஆனால் பெறுவதற்கு இந்த உலகே உள்ளது அப்படின்னு. ஆமாங்க, நம்ம எலன் மஸ்க் எடுத்துக்கோங்களா, அவர்கிட்ட என்ன இருந்தது? ஒன்றும் கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் தான் உலக பணக்காரர்களில் ஒருவர். ஒருவர் இல்ல, முதன்மையானவர். எப்படி அது சாத்தியமாச்சு? அவருக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அவர்கிட்ட எதுவும் இல்லை. அவர் என்ன நினைச்சாரோ அதை செய்யணும்னு நினைச்சாரு. இந்த உலகத்துக்கிட்ட இருந்து அதை பெற்றுக்கொண்டார். ஒரு சின்ன கம்பெனி தான் ஆரம்பிச்சார், பேபால் அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு அவரு ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா, ட்விட்டர், இது மாதிரி பல தொழில்நுட்பங்கள் அவர்கிட்ட இருக்கு. அவரு இந்த உலகத்துல இருந்து நிறைய பெற்றுக்கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்கிட்டே இருந்து அவரு தனக்கானது என்னவோ அதை எடுத்துக்கிறார், தனக்கு பிடிச்சது என்னவோ அதை எடுத்துக்கிறார். அதனாலதான் அவரு இன்னைக்கு உலக பணக்காரர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. அவரு நிறைய இழந்திருக்காரு, இழந்துகிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா அதை